வலிக்கலைன்னா இந்த மாத்திரை போடக்கூடாது.
மீன் பிடிக்கிறாங்க மக்களே.
அ மீன் பிடிக்கிறீங்களா?
சரி, ஃபர்ஸ்ட் இது ஃபர்ஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது சாப்பிட்ட பிறகு இந்த மூணையும்
ஓகே. மீன் பிடிச்சீங்கன்னா, மீன் பிடிச்சு எனக்கு ஒண்ணு தாங்க.
பத்திரமா
ஒட்டுக்கா
அ பத்திரமா
வாங்க.
போட்டுக்கோங்க.
தாங்க.
இது சாப்பிட்டும் அந்த இழுத்து பிடிக்கிற
மீன் பிடிச்சிட்டு கவனமா வாங்க.
How is in your
மாதிரி இருந்துச்சு, வலிச்சது அப்படின்னா மட்டும் இது. சரிங்களா? சுடுதண்ணியில தான் எல்லா மாத்திரையும் போடணும்.
okay, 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 okay. Uthama villain okay.
பாஞ்சு ரூபா,
Indrakumar um video star what shop is this? This is a medical medical. Anna Annamalai Mashe Kumar. How is that is your bag?
அஞ்சு ரூபா மூணு ரூபா இல்லைங்க.
Annamalai that is your bag. Who is that is your bag?
தம்பி அதுக்கு பின்னாடி சிசர் இருக்கிற
Okay.
இருக்கும். தம்பி எப்படி இருக்கு?
Shanmugathan தம்பி எப்படி இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஐயோ ஓடிடுச்சு.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. ஓகே. அப்புறம் இன்னைக்கெல்லாம் என்ன ஸ்பெஷல்? நல்லா இருப்பீங்க.
இது இது
வராது அவன் சாட்சி.
தம்பி எப்படி இருக்கும் இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கறது இருக்கும்னு டைப் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான்.
அதான் சொல்லிட்டேனே.
அதுக்கு மேல இல்லை.
அதுக்கு மேல சரவணன் விவசாயி அண்ணா மறுபடியும் ஹார்ட் சிம்பிள் அனுப்பியிருக்காரு.
ம்.
போக மனசு இல்ல அண்ணனுக்கு.
ஆஹ திரும்பி திரும்பி போக உங்களுக்கு மனசு இல்லன்னு நெனைக்கிறேன்.
ஓகே.
Okay, okay, okay. ஆ அப்புறம் என்ன?
அண்ணாமலை மகேஷ்குமார், யாரு அந்த அங்கிள்?
அது அ எந்த அங்கிள் இல்ல. இது this is my father. இவங்க தான் அந்த கேமராமேன்.
அவருக்கு அங்கிள் கேட்கிறான்.
அவங்களுக்கு அங்கிள். அப்புறம் வருது பாருங்க, வருது பாருங்க.
சண்முகநாதன், அஹ் சரவணன் விவசாயி அண்ணா நீங்க சாப்பிட்டீங்களா தம்பின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
சாப்பிட்டுட்டேங்க. தயிர் சாப்பாடு தான் சாப்பிட்டேன். போன தாட்டி வந்து நெறைய பேரு என்ன சாப்பிட்டேன்னு கேட்டதுக்கு, நான் எதுவும் சாப்பிடலன்னு சொன்னதுக்கு, எல்லாம் சாப்பிடு, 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 சாப்பிடுன்னீங்க. அதனால தான் இந்த தாட்டி முன்கூட்டி எல்லாருக்கும் முன்னாடி சாப்பிட்டு வந்துட்டேன்.
நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க.
நீங்க சாப்பிட்டீங்களா? அப்புறம் நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் தயிர் சாப்பாடு சாப்பிட்டேன்.
சண்முகநாதன் கே வந்து தம்பி டான்ஸ் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப நன்றிங்க. Thank you. நீங்க பேசினது எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது.
ஏன் நீ ஆடுறது டான்ஸாடா?
நான் ஆடுற டான்ஸ முதல்ல ஓகே. <laughs> நான் ஆடுற முதல்ல டான்ஸ நானே கேட்டுக்கிட்டேன். Okay, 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 okay. Bro half yearly இல்ல.
இது என்னையும் மதிச்சு சொல்லியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றிங்கன்னு சொல்லிரு.
ஹாஃப் கேட்டிருக்காங்க பாருங்க. ஹாஃப் இயர்லி இல்லையா?
ஆப்பேல இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இருக்கு இருக்கு.
இருக்குதுங்க, இருக்குதுங்க.
Next week starting
ஓ! பதினஞ்சாம் தேதி நான் சேலத்துக்கு போணும். பதினாறாம் தேதி நாங்க வந்து எக்ஸாம் எழுதணும்.
எக்ஸாம் எழுதணும்.
எப்படி படிச்சு, எப்படி எழுதி
சரவணன் விவசாயின்னா எங்க சேனல் பாருங்க, உங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே உங்களோட சேனல் நாங்க பார்த்துருக்கோம்னு நெனைக்கிறேன். நேத்து நைட் தான் உட்காந்து பார்த்தோம்னு நெனைக்கிறேன்.
இன்னைக்கு ஈரோடு பெருந்துறை
அதிகமா சாமி போட்டோ தான் படம் வச்சிருப்பாங்க.
சந்தை இருக்கேன், வேலைகள் முடிந்து விட்டு வருவேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓ! அப்படியாங்க.
ம்.
ஓகே. ரொம்ப நன்றி.
ஈரோட்ல இருந்து பெருந்துறை சந்தையில இருக்காராமா. வேலையில முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போவாராம். வீட்டுக்கு போய் மறக்காம சாப்பிட சொல்லிரு.
வீட்டுக்கு போய் மறக்காம சாப்பிட்டுருங்க. என்ன?
சரவணன் நன்றி சொல்லியிருக்காங்க.
ஓகே. ரொம்ப நன்றிங்க. Thank you, thank you. இந்த இடத்துல என்ன பாதி கட் ஆகுது?
நன்றின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் அடுத்தது வந்து அண்ணாமலை மகேஷ்குமார், what standard you are studying?
நான் வந்து eighth standard படிக்கிறேங்க. நான் வந்து எய்த் ஸ்டாண்டர்ட். ரிஸ்வானா சம்பளம் குடுத்துட்டாங்க போல.
ஏய் பெரியப்பா சொல்லும்,
சரி ஐயய்யோ! பெரியப்பா. சாரி, சாரி, சாரி.
திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு.
அப்படின்னு.
சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லு.
<laughs> ஒரு தாட்டி சொன்னா நூறு தாட்டி சொன்ன மாரி. சரவணன் விஷயம். ஒரு மணி நேரம்க்கு தம்பி.
அங்க துபாயில எல்லாம் மழையான்னு கேளு.
துபாயிலலாம் மழையா பெரியப்பா? சாரி நான் வந்து ரிஸ்வான் அப்படின்னு சொன்னதுக்கு ரொம்ப சாரி பெரியப்பா. அது டக்குன்னு சொல்லும்போது வந்துருச்சு.
ஒரு எக்ஸைட்மெண்ட்ல சொல்லு.
எக்ஸைட்மென்ட்ல வந்துருச்சு.
தலைக்கு
முல்லா தம்பி உங்க முரளி ஆ தம்பி உங்க videos super, super,
இந்திக்காங்க. நான் அது மாட்டிட்டேன். யாரும் வர சொல்லிடாதீங்க.
யாரும் வர்றாங்க சாப்பிட்டு அந்த மாதிரி
super, super, super. Like இருபத்தஞ்சு. ஓகே. ரொம்ப நன்றி.
இல்ல நான் நேத்து சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்கள காணோம்.
Thank you, thank you. இருபத்தஞ்சாவது லைக் பண்ணியிருக்கீங்க. ஓகே.
அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை இல்லாம நேத்து
சண்முகம் அ தம்பி வாய்ஸ் சூப்பர்.
அது அது என்னமாச்சு?
ஓகே. ரொம்ப நன்றி. Thank you. Thank you.
எல்லாம் போயிட்டு இப்பதான் வரும்.
நீங்களும் போனீங்களா?
அதுக்கு மேல அடி அடிக்கிறாங்க
யார் மேல அந்த தப்பு நேத்து?
அதெல்லாம் ஆ.
பொதுவா.
ம்.
ஆ.
வழி வந்து செக்கிங் எல்லாம் அடிச்சிட்டாங்க.
ஆ.
ஓ.
உட்கார வச்சு.
என்ன பாதியிலேயே.
நான் அறுபது.